அண்ணே, முதல்ல நம்ம எந்த பொசிஷன்ல படுக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். இப்ப தூங்கும்போது ஒரு பக்கமா சாஞ்சு படுப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள லேட்டரல் டியூபிட்டஸ் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாவே 55ல இருந்து 60% மக்கள் இந்த மாதிரி தான் படுக்கிறாங்களாம். அவங்க பயன்படுத்தக்கூடிய தலவாணி 10ல இருந்து 15 சென்டிமீட்டர் அளவுக்குள்ள தான் இருக்கணும்னு சொல்றாங்க. இப்ப நான் தூக்கி போட்டனே அம்மிக்கல்லு மாதிரி கல்லு கல்லுன்னு, அந்த மாதிரிலாம் தலைவாணி வச்சு படுக்கவே கூடாது. தலையை கொண்டு போய் தலைவாணில வச்சாங்க அப்படின்னா நல்லா குஷன் மாதிரி அமுங்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான தலைவாணி தான் பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் தலைவாணி வச்சு தூங்கும்போது அவங்க உடம்புல எலும்பெல்லாம் எந்த ஸ்ட்ரெயினும் ஆகாம தண்டுவடம் நேரா இருக்கும், முதுகுவலிலாம் வராதுன்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த மாதிரி ஒரு பக்கமா படுக்கும்போது நம்ம ரெண்டு காலுக்கும் நடுவுல சின்னதா ஒரு தலைவாணி வச்சு படுக்கிறதும் கூட நம்மளோட தண்டுவடத்தை நேரா வைக்கிறதுக்கு உதவி பண்ணணும்னு சொல்றாங்கண்ணே. ஒரு பக்கமா சாஞ்சு படுக்கிறதுக்கு இதெல்லாம் ரூல்ஸ் இருக்கு.
ஏமா ஒரு பக்கமா படுக்கிறவங்களுக்கு நீ சொல்றது சரி, ஒரு சில பேர் மல்லாக்க படுத்துட்டு விட்டத்தை பார்ப்பாங்களே அவங்களுக்கெல்லாம்?
அண்ணே, இந்த மாதிரி நேரா படுக்கிறவங்கள சூப்பைன் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாவே 20ல இருந்து 25% மக்கள் தான் இந்த பொசிஷன்ல படுப்பாங்களாம். முன்னாடி பார்த்தோம்ல, ஒரு பக்கமா சாஞ்சு படுக்கிறவங்க 10ல இருந்து 15 சென்டிமீட்டர் அளவு தலைவாணி வச்சு படுக்கணும்னு. ஆனா அதையும் விட சின்னதா இருக்கக்கூடிய தலைவாணி தான் இந்த பொசிஷன்ல படுக்கும்போது யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட எலும்பு எல்லாமே எந்த ஸ்ட்ரெயினும் இல்லாம முதுகு வலி, தண்டுவடம்லாம் வலிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராதுன்னு சொல்றாங்க. குறிப்பாவே இந்த மாதிரி மல்லாக்க படுக்கும்போது நம்மளோட கால் இருக்குல்ல, முட்டங்கால், அதுக்கு கீழே ஒரு சின்ன தலைவாணி வச்சு பேலன்ஸ் பண்ணி படுத்தோம்னா நம்மளுக்கு முதுகு வலி வர்றது, இந்த தண்டுவடம் அப்படி கேர்வ் ஆகி வேற வலி வர்றது, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வராது அப்படின்னு தூக்கவியல் மருத்துவர்கள் சில ஆய்வுகள் மூலமாவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நேரா படுக்கிறது, மல்லாக்க படுக்கிறது இந்த பொசிஷனை பெண்கள் கர்ப்ப காலத்துல இருப்பாங்கல்ல, அந்த சமயத்துல பயன்படுத்த வேணாம் அப்படின்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்கன்னு. சில பேருக்குலாம் பின் முதுகு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்களாம் இந்த சியூபைன் பொசிஷன்ல படுக்கிறது நல்லதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க.
ஏமா ஒரு சாட்சி படுக்கிறது மல்லாக்க படுக்கிறதுக்குலாம் இப்படி தலானியை வைங்க, இத்தனை பேர் படுக்கிறாங்கன்னு சொல்ற. ஒரு சில பேர்லாம் படுக்கிற இடம் ஒன்னா இருக்கு, எந்திரிக்கிற இடம் வேற ஒன்னா இருக்கு, பொசிஷன் வேற ஒன்னா இருக்கு, தலை இங்கிட்டு வச்சிருந்தா அங்கிட்டு திருப்பி படுக்கிறாங்க, இப்படி எல்லாம் நடக்குது. இப்போ இவங்களுக்கெல்லாம் நீ என்ன சொல்ற?
அதுக்கும் இருக்குன்னு. இப்போ நான் முன்னாடி சொன்ன ரெண்டு பொசிஷனை தாண்டி சில பேர் வந்து குப்பரை படுப்பாங்க, இல்ல அவங்க இஷ்டப்பட்ட மாதிரி நிறைய பொசிஷன்ஸ் எல்லாம் படுப்பாங்க. அவங்களாம் வந்து 15ல இருந்து 20% மக்கள் மட்டும்தான் அந்த மாதிரி படுக்கிறதா சொல்றாங்க. அவங்கள ப்ரோன் பொசிஷன் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே நம்மளோட வயிறு பெட்ல படுற மாதிரியோ தரையில படுற மாதிரியோ நம்ம குப்பரை படுப்போம்ல, அந்த மாதிரியான பொசிஷன்ஸை டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் குப்பரை தான் படுப்பேன், எனக்கு அப்படி படுத்தாதான் தூக்கம் வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க தலகாணி இல்லாம நார்மலா வெறும் தரையிலயோ வெறும் பெட்லயோ படுத்தா நல்லது அப்படின்னு சேர்த்து மருத்துவர்கள் சொல்றாங்க.
காலையில தூங்கி எந்திரிக்கிறோம், வேலைக்கு போறோம், மத்தியானம் சாப்பிட்றோம், நைட்டு வந்து திருப்பி படுக்கிறோம், படுத்தா தூங்க போறோம், திருப்பி காலையில எந்திரிக்க போறோம், இவ்வளவுதானே. இதுக்கு எப்படி தூங்கினா என்ன? இப்படிதான் உங்க தூங்கணும், இல்ல இப்படி மல்லாக்க தூங்கணும், இல்ல இப்படி தூங்கணும், இங்க இங்கனக்குள்ள ஒரு தலானியை வைக்கணும், இப்படி தலைக்கு வைக்கும் போது இவ்வளவு சென்டிமீட்டர் தலானி வைக்கணும், இதெல்லாம் எதுக்குமா?
அண்ணே, அது ஏன்னா இந்த ஒரு சில பேருக்குலாம் என்னதான் நைட்டு ஃபுல்லா தூங்கி எந்திரிச்சாலும் காலையில எந்திரிக்கும் போது டயர்டாவே இருக்கிற மாதிரி இருக்கும்.
அம்மா அது ஒரு சில பேருக்கு இல்லம்மா, எனக்கு தான் அப்படித்தாம்மா இருக்கு டெய்லி காலையில.
வருது இல்ல, அதனாலதான் இப்ப நான் படுக்கும் போதே எந்த பொசிஷன்ல படுக்கணும், எந்த சென்டிமீட்டர் கூடிய தலவாணியை யூஸ் பண்ணா இந்த மாதிரி முதுகு வலி எல்லாம் வராது அப்படின்ற சொல்றதுக்காக தான் உங்ககிட்ட இந்த பொசிஷன்ல இப்படி இப்படிதான் படுக்கணும்னு சொல்றேன். பொதுவாகவே நம்ம படுக்கும்போது நம்மளோட சர்விக்கல் ஸ்பெயினை நேரா வச்சாலே போதும், இந்த முதுகு வலி பிரச்சனை, கழுத்து வலி எல்லாம் வருது பத்தியா சில பேருக்கு, அதெல்லாம் வராம தடுக்கலாம்னே.
ஏமா தலகாணியெல்லாம் எப்படி வச்சு படுக்கணும் தானமா சொன்னேன். இந்த ஏதோ ஸ்பைனை நேரா வைக்கிறது அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே நீ சொல்லல.
அச்சோ அண்ணே, நம்ம படுக்கும்போது நம்மளோட தலவாணி உயரமா இருந்துச்சுன்னா நம்மளோட தண்டுவடம் மேல பார்த்த மாதிரி இருக்கும். இதுவே தலவாணி சின்னதா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட தண்டுவடம் தொங்குன மாதிரி கீழே பார்த்துருக்கும். இப்படியே அதிக நேரம் படுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு முதுகு வலி தான் வரும். இந்த மாதிரிலாம் வரக்கூடாது அப்படின்னா நம்மளோட செர்விக்கல் ஸ்பைனை நேரா இருக்கிற மாதிரி வச்சு படுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம படுக்கும் போதே தலவாணியை பெருசா இல்லாத மாதிரியும் சின்னதா இல்லாத மாதிரியும் பார்த்து படுக்கணும். அதே மாதிரி சில பேர்லாம் தலவாணியில படுக்கும்போது அவங்களோட ஷோல்டரையும் தூக்கி தலவாணியில வச்சு படுப்பாங்க. அந்த மாதிரி படுக்க கூடாது. தலவாணியில நம்மளோட தலை மட்டும் இருக்கிற மாதிரி படுத்தாதான் காலையில எந்திரிக்கும் போது ரிலாக்ஸாவும் எந்திரிப்போம், இந்த முதுகு வலி பிரச்சனை இல்லாம எந்திரிக்க முடியும். முதல்ல இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த முதல்ல ஆண்கள் தனியா பெண்கள் தனியா எப்படி தலாணி வச்சு படுக்கணும்லாம் சொன்னீல, அதெல்லாம் என்னமா கணக்கு?
ஆனா அது என்னன்னா, இந்த கர்ப்பிணி பெண்களுக்குலாம் அதிகமா முதுகு வலி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வர்றவங்களுக்கு பிரெக்னன்சி pillow அப்படின்ற ஒண்ணு இருக்கு. அதை வாங்கிட்டு ஒரு பக்கமா சாய்ச்சி படுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி முதுகு வலி குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த pillow வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சில பேருக்குலாம் அந்த நெஞ்செரிச்சல் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்களாம் இந்த மாதிரி ஸ்லோப்பா இருக்கக்கூடிய தலவாணி வாங்கி பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்க உணவு குழாயில இருக்க அமிலங்கள் தொண்டை வரைக்கும் வராம அப்படியே வெளியே போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த கொரட்டை விடுவாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் எப்பவுமே தூங்கும் போது ஒரு பக்கமா சாஞ்சு படுக்கிறதா நல்லதான். ஏன்னா அந்த மாதிரி படுக்கும்போது தான் அவங்களோட மூச்சு திணறல் வராம காற்று பாதை திறந்த நிலையிலே இருக்கும், அவங்களால நிம்மதியா தூங்க முடியும் அப்படின்றத சேர்த்து மருத்துவர் சொன்ன விஷயத்த சொல்றேன்.
நல்ல விஷயம் சொன்னமா. தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு விஷயம் இருக்கு பாரு.
அட ஆமாண்ணே, இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? பொதுவாவே ஆண்கள் 2 தலைவாணி வச்சு படுக்கிறதாவும் பெண்கள் 4 தலைவாணி வச்சு படுக்கிறதாவும் ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வச்சு படுத்தா முதுகு வலி கழுத்து வலி எல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்தந்த பொசிஷன்ல தலைவாணி சின்னதாவோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி அளவுலயே வச்சு தூங்குறது நல்லதுன்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னுமே சில பேருக்கு படுத்த உடனே இந்த கால்லாம் மரத்து போற மாதிரி இருக்கு, கால் வலிக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமா,
அத ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப உதாசீனப்படுத்தாம சில பேருக்கு சுகர் இருந்தா மட்டும் இந்த மாதிரியான பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். எந்திரிச்சு நடந்தா சரியா போயிரும் அப்படின்னு நினைக்காம அடிக்கடி இந்த மாதிரி மரத்து போற மாதிரியான பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா டாக்டர் கிட்ட கொண்டு போய் காமிச்சு என்னன்னு கேக்குறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. சில விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு.
அது என்னது?
என்ன, அந்த படுத்துட்டே சில பேர் டிவி பார்ப்பாங்க, அப்படி இப்படின்னு திரும்பி திரும்பி படுப்பாங்க. சில பேர் அப்படியே படுத்துட்டே புத்தகம் படிப்பாங்க, அப்படியே படுத்த வாக்குல போன் நோண்டிட்டே இருப்பாங்க உங்களை மாதிரி. இந்த மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்னாலும் கழுத்து அங்கங்க புடிச்சுக்கும், முதுகுவலி வர்றதுக்கு கழுத்து வலி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குண்ணே.
அப்படியா?
படுத்துக்கிட்டே புத்தகம் படிக்கிறது எந்த காலத்தையும் நம்ம பண்ணதில்லை, அது பிரச்சனை வராது. படுத்துக்கிட்டே டிவி பார்க்கறது இந்த ஃபோனுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி இருந்தோம். இப்போ டிவியே நிறைய வீட்டில் கிடையாது, அது ஒரு பக்கம் முடிஞ்சுச்சு. இப்போ படுத்துக்கிட்டே ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு நீ சொன்னீங்கன்னா 99.9% பேர்னால தூங்கவே முடியாது. ஏன்னா அது வந்துட்டு ஒரு படுத்தோம்னாலே ஃபோன் எடுத்து இப்படி வைக்கிறதுங்கிறது ஒரு அனிச்சை செயல் எல்லாருக்கும் மாறிடுச்சு.
குறிப்பா நம்ம உடம்புல வந்து நிறைய விட்டமின் டி, கால்சியம் சத்து இருக்கிற மாதிரியான சாப்பாடுலாம் சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு எலும்புகளுக்குலாம் நல்லது. இந்த முதுகுவலி பிரச்சனை, கழுத்து வலி பிரச்சனைலாம் வராது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி டெய்லி எக்ஸசைஸ்லாம் பண்ணணுமானே, இந்த கழுத்துக்குன்னு சில ஸ்ட்ரெச்சிங்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னா அந்த முதுகுவலி பிரச்சனை, கழுத்து வலி பிரச்சனைலாம் வராதான்.
அனைத்து நனைந்தது தலையணை தான். அடுத்த அடி என்ன எடுப்பது நான்?